அதனாலதான் இன்னைக்கும் திருச்செந்தூர் போற பல பக்தர்களுக்கு காரணம் இல்லாம கண்ணீர் வருது. ஏன்னு தெரியல. ஆனா முருகனை பார்த்தா அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. சமீபத்துல ஒரு அம்மா எனக்கு கூப்பிட்டு சொல்றாங்க, என்னன்னா பிறவியிலேயே ஆட்டிசம், ஆட்டிசம்ங்கிறது இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய ஒரு கொடுமையான ஒரு நோயினே சொல்லலாம். அந்த ஆசி ஆட்டிசத்துல பாதிக்கப்பட்ட குழந்தைகள்னால ஒரு இடத்துல நிக்க முடியாது, அது ஒரு பெரிய விஷயம். அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா, திருச்செந்தூருக்கு போனா ஒரு மணி நேரம் அப்படியே உட்கார்ந்துருக்கு சார். ஒரு மணி நேரம் எங்கேயும் அசையாம அவங்க பூஜை நடந்துகிட்டு இருக்கு, ஓதுவாமூர்த்திகள் திருப்புகழ் பாடுறாங்க, அத்தனையும் கேட்டுட்டு அந்த குழந்தை ஒரு மணி நேரம் அமைதியா உட்கார்ந்துருக்கு. அந்த அம்மா எனக்கு சொல்றாங்க, எப்படி இது நடந்ததுன்னே தெரியல சார், இது நாள் வரைக்கும் நான் பார்த்ததில்லை இப்படி என் குழந்தை உட்கார்ந்து. ரெண்டாவது சொல்றாங்க, அந்த குழந்தை ஆட்டிசத்தினுடைய அந்த பாதிப்புல இருந்தாலும் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லைன்னு தெளிவா சொல்லுது சார்.